பெரியவங்க சின்னவங்கன்ற வித்தியாசமே இல்லாமல் பாருங்க இப்படி அழகா விளையாடுறாங்கன்னு சொல்லி இந்த ரோட் ஃபுல்லாவே கலர்ஃபுல்லா கலர் கலரா இருக்குது. வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்க நிற்கிறேன்னு சொன்னா பேர்ன் நகரத்துல தான் நின்று கொண்டிருக்கிறேன்னா, இந்த பேர்ன் மாநகரத்துல வந்து இன்றைக்கு வெங்காய திருவிழா நடந்து கொண்டிருக்குது. வெங்காயத்தெல்லாம் நல்லபடியா டெக்கரேட் பண்ணி அழகழகா விதம் விதமா கட்டி வச்சிருக்கிறாங்க. இங்க என்னென்ன வித்தியாசமான புது விஷயங்கள் இருக்குதுன்னு வீடியோக்குள்ள வாங்க பார்ப்போம். இன்றைக்கு திங்கட்கிழமை, வேலை நாட்கள். வேலை நாட்களாக இருந்தாலும் இவ்வளோ சனக்கூட்டம் என்று பாருங்கோ. இன்றைய நாளை வந்து அவங்க வெங்காயத்துக்காக ஒதுக்கி செலிப்ரேட் பண்ணுறாங்க. எங்களோட கோயில்களில் கடைவீதிகள், தீர்த்தக்கரைகளில் கடைவீதிகள் வார மாதிரி தான் இங்கே பலூன் கடைகள், தொப்பி கடைகள், சின்ன பிள்ளைகள உருட்டுற வண்டில்கள் எல்லாமே இங்கே இருக்குது. அதோட சேர்த்து வெங்காயங்களுக்கு பூ வச்சு, இலை வச்சு, பொட்டு வச்சு டெக்கரேட் பண்ணி நல்ல விலை, 1 ஃப்ராங்க் 2 ஃப்ராங்குக்கு விற்கிற வெங்காயம் எல்லாம் 20 ஃப்ராங்க், 12 ஃப்ராங்க், 15 ஃப்ராங்குன்னு போட்டிருக்கு ஒவ்வொரு வெங்காயங்களுக்கும். வேறு வேறு கடைகள் எல்லாம் அப்படி இருக்குது. ஒவ்வொரு ஒரு நாட்டுக்காரர்கள ட்ரெடிஷ்னல் பொருட்கள், துணிகளாக இருக்கட்டும், தொப்பிகள், உடுப்பு வகைகள் எல்லாம் இருக்குதுங்க. ஒவ்வொன்று ஒன்றா பார்ப்போம் வாங்க. இது வந்து ஒரு இஸ்லாமிய நாட்டவர்ற ஒரு கடை தான் இது. இதில் வந்து உண்மையான லெதரில் செய்யப்பட்ட பேக்குகள், செருப்புகள், பாதாணிகள் எல்லாம் இருக்குதுங்க. அதே நேரம் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய இந்து மதத்துக்குரிய புத்தகங்களும் நிறைய இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. ஏன்னு தெரியல, நிறைய புத்தகங்கள் வச்சிருக்கிறாங்க.
என்னென்னு தெரியலைன்னு சொன்னால் இப்போ அவங்களோட பொருட்களோட இதை வச்சிருக்கிறாங்க. இது ஒரு வேளை நம்மட மொழியில இருக்கோ இல்லை அந்த மொழியில இருக்கோ தெரியல, பார்ப்போம் வாங்க. இது வந்து ஹிந்தி மொழியில தான் இது உள்ள எழுதப்பட்டிருக்குது. ஆனாலும் எல்லாரும் வணங்குற கடவுள் தான். எங்களுடைய சமையல் அறைகளில் இது மாதிரி வெங்காயங்களை நாங்கள் வாங்கி தொங்க விட்டோம்னு சொன்னால் வருஷ கணக்கில் இருக்குது. நான் நிறைய பேரை விட்ட பார்த்துருக்கிறேன். உள்ளியும் வெங்காயமும் சேர்த்து கட்டியிருப்பாங்க. ஒவ்வொரு ஒருத்தர் மைண்டுக்கு ஏற்ற மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்துல இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பூவெல்லாம் வச்சு கட்டியிருக்கிறாங்க. இதை எங்களோட சமையல் அறைகளில் தொங்க விட்டோம்னு சொன்னால் ஒரு நல்ல அழகாக இருக்குது. பெரியவங்க சின்னவங்கன்ற வித்தியாசமே இல்லாமல் பாருங்க இப்படி அழகா விளையாடுறாங்கன்னு சொல்லி இந்த ரோட் ஃபுல்லாவே கலர்ஃபுல்லா கலர் கலரா இருக்குது. சின்னாக்கள் இந்த பெரியாக்கள் வரைக்கும் இந்த விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கிறாங்க. பார்க்கவே சந்தோஷமா இருக்குது. கிறிஸ்மஸ் மாதம் இது. எல்லா இடமும் கொண்டாட்டம் தான். இனி கிறிஸ்மஸ் வந்து நியூ இயர் முடியும் வரைக்கும் இதே மாதிரி கோலாகலமாக ஒவ்வொரு வாரமும் பெரிய பெரிய கொண்டாட்டங்கள் தான் நடந்து கொண்டிருக்கும். எப்பவுமே சுவிட்சர்லாந்துல வாரத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ஒரு கண்டவுனுக்கும் விசேஷங்கள் செய்வாங்க. ஒவ்வொரு ஒரு கண்டவுனுக்கும் விசேஷங்கள் செய்வாங்க. அதே மாதிரி ஃபுல்லாக நாடு பூராவும் ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் விசேஷங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி இந்த கிறிஸ்மஸ் மாதத்தில் இந்த இடங்கள் எல்லாம் இப்படி டெக்கரேட் பண்ணி வச்சுங்க. இது மட்டும் இல்லை, இனி வீதியோரங்கள் எல்லாம் அழகாக டெக்கரேட் பண்ணி எல்லாம் பார்க்குற கோலாகலமாக தான் இருக்கும். அந்த ரெஸ்டாரண்ட் எல்லாம் இப்போ இந்த கிறிஸ்மஸுக்காக புதுசாக இந்த இடத்துல கொண்டு வந்து டெம்பரரியாக போடப்பட்டிருக்குது. நல்லா அழகாக இருக்குது. எல்லாரும் நல்லா கொண்டாடுவாங்க.
இந்த இடத்துல வந்து வைன்கள் உடனுக்குடனே சூடாக்கி கொடுக்கப்படுது. சுட சுட குடிக்கிற வைன். எல்லாரும் குளிரா குடிக்கிறது தான் நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் சுட சுட இந்த குளிருக்காக ஸ்பெஷலாக உடனே காய்ச்சி சுட சுட கொடுக்குறாங்க. அதை நாங்கள் பார்ப்போம். இங்கே வந்து கைத்தொழில் செய்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுது சுவிட்சர்லாந்தில். அதே மாதிரி கையால் செய்யப்பட்ட மெழுகுதிரிகள் இங்கே இருக்குது, அவங்களோட கைகளால் செய்யப்பட்டது. இந்த இடத்துல பார்த்தீங்களன்னு சொன்னால் அழகா பூனை மாதிரி ஒரு பூனைக்குட்டி ஷேப்பில் அழகா செய்து வச்சிருக்கிறாங்க. இந்த ஸ்பெக்கத்தி பாஸ்தாவுகளை எல்லாம் பக்கெட்டில் போட்டு செய்து வச்சிருக்கிறாங்க. வந்த உடனே இந்த பிள்ளைகள் ரெண்டு பெப்பா பிக் கொண்டும் ஒரு கடற்கன்னியை வாங்கி எனக்கு 30 ஃப்ராங்க் செலவு வச்சுட்டாங்க. இதை வாங்கி கொடுக்கலாட்டி இன்றைக்கு வீடியோவே எடுக்க முடியாது.
நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. ஆனால் சரியான விலை. இந்த ஒரு சின்ன ஒரு பஞ்சுக்கே 10 ஃப்ராங்க் போட்டிருக்கிறாங்க. இதுக்கு 35 ஃப்ராங்க் போட்டிருக்கிறாங்க. அழகான ஸ்மார்ட் கிச்சன், வடிவான கிச்சன், ஓப்பன் கிச்சன்லாம் இருக்கிறவங்க இதில் வச்சா அழகாக இருக்கும். அதோட இது ஒரு ட்ரெடிஷனல், அவங்களுக்குரிய ஒரு ட்ரெடிஷனலாக இது கருதப்படுது. அழகாக வெங்காயத்தை கட்டியிருக்கிறாங்க திரிச்சு திரிச்சு. எங்கட ஊர்கள்லையும் வெங்காயம் பயிர் செய்கிறவங்க இப்படித்தான் திரிச்சு திரிச்சு கட்டி வைப்பாங்க. வெங்காயமாக இருக்கட்டும், நெல்களாக இருக்கட்டும், என்ன அவங்க விளைய வைக்கிறாங்களோ அதை அடுத்த வருஷம் வரைக்கும் கட்டி ஒரு பூஜை ரூம்லேயோ இல்லை அவங்கள முக்கியமான இடங்கள்லையோ வைக்கிறது ஒரு வழமை. அது மாதிரி தான் இது. இப்போ இந்த பலூன்ட கதை முடிஞ்சது. அடுத்த விளையாட்டு பொருட்களுக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல தான் அந்த கலர் கலர் பேப்பர்கள் எல்லாம் வாங்குறாங்க. கட் பண்ணி கட் பண்ணி விற்கப்படுது. 100 கிராம் ஒரு ஃப்ராங்கன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. இந்த இது வந்து நல்ல சந்தோஷமா இந்த இடத்துல பார்த்தீங்களென்றால் தெரியுமா, சின்ன குழந்தைகள் இருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்களன்றது இந்த பேப்பர் இருக்கிற அளவை பார்த்தாலே தெரியுது. பனிக்கரடி ஒன்று எனக்கு பக்கத்துல கொண்டு வந்து இறக்கி விட்டு இருக்குது, பாவம்.
Sorry. Don't make this, please. Don't touch me.
இந்த இடத்துல வெங்காயங்கள் மட்டும் இல்லாமல் மரக்கறிகளும் இங்கே வச்சிருக்கிறாங்க. எல்லாம் வந்து மருந்து கலப்படம் எதுவுமே இல்லாத இயற்கையான ஒரு மரக்கறிகள் வச்சிருக்கிறாங்க இந்த இடத்துல. எல்லாரும் பார்க்க நல்ல சந்தோஷமா, வயசானவங்க தான் நிறைய பேர் நிற்கிறாங்க. எல்லாரும் சந்தோஷமா பார்த்து வீடியோ எடுக்கிறது, கோஆப்ரேட் பண்ணி நல்ல மனுஷர்கள். எனக்கு பின்னாடி கலர் கலராக ஒரு மாலை மாதிரி செய்து வச்சிருக்கிறாங்க வெங்காயத்துல ஷேப்பில். எல்லாரும் வாங்கி அதை அணிஞ்சு கொண்டு போகிறாங்க. சந்தோஷமா கலர் கலராக இருக்குது, பார்க்க விருப்பமாக இருக்குது. அதுக்குள்ளே வந்து டொஃபிகள், மிட்டாய்கள் வச்சிருக்கிறாங்க. அதை நாங்கள் உடைச்சி வச்சு சாப்பிட்டுட்டு போகலாம்.
சுவிட்சர்லாந்தோட தேசிய உணவு, பாரம்பரியமான உணவு வந்து சீஸ். சீஸ் தான் இங்கே விற்கப்படுது. சுவை பார்த்து வாங்கி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் சீஸு பக்கத்தில் உருக்குற இடத்துல போனால் நமக்கு வாசம் மூக்க துளைக்கும், ஒரு மாதிரியான மணமாக இருக்கும், சகிக்க முடியாமல். ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும். ஸ்னோ கொட்டி கிடக்குது, ஆனால் குளிராக இருக்குது. ஜக்கெட் வேண்டாமா. இது சீஸ் ஓட அரவாசி தான் இந்த இடத்துல இருக்குது. இது வந்து நல்ல பெரிய ரவுண்டாக இருக்கும். இதை நாங்கள் கேட்குற அளவுக்கு வெட்டி வெட்டி தருவாங்க. 100 கிராமுக்கு அவ்வளோன்னு சொல்லி இருக்கும். இந்த இடத்துல இருக்கிற இந்த ஃபார்மர் வந்து போட்டு, ஹலோ, இவர் உடை வந்து இது வந்து ஃபார்மர்ஸ் பாரம்பரியமா அணியிற உடை உண்டு. பாருங்க, அவருக்கு விருப்பம் வந்துட்டு என்னோட. இது வந்து பாரம்பரியமான சுவிட்சர்லாந்து ஃபார்மர்ஸோட உடுப்புகள். இங்க பாருங்க, வெங்காயத்துல எவ்வளவு டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கிறாங்களேன்னு. இது வந்து ஜானை மாதிரி, இது வந்து ஆமை மாதிரி, இது வந்து பூச்சி, புழுக்கள், வண்டுகள், எறும்புகள் மாதிரி. இந்த ஆமை மாதிரி இருக்கிறத பார்க்க அழகா இருக்குது. எங்களோட அம்மாக்கு நல்லா பிடிக்கும் இந்த ஆமை. வீடியோ பார்த்தா வந்துட்டு சொன்னா நல்லா பேச்சு விழும். இனி இப்பதான் சிலர் வந்து கடைகளை மூடிட்டாங்க, முடிஞ்சுது. இப்ப சிலர் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. என்னன்னா மாலை 6 மணி வரைக்கும் இந்த கடைகள் இருக்கும் இங்க.
இந்த இடத்துல வந்து நட்ஸுகள், பழங்கள் எல்லாம் உலர்த்தப்பட்டு காய வச்சு பதப்படுத்தப்பட்ட வத்தல்கள், நாங்கள் சொல்ல போனால் வத்தல்களும் அதோட சேர்த்து நட்ஸுகளில் செய்யப்பட்ட கேக்குகள், பிஸ்கட்கள் எல்லாம் இந்த இடத்துல இருக்கு. பார்க்கவே அழகாக இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஆக ஸ்வீட்டாயும் இருக்காது, குறைவாயும் இருக்காது, ஓரளவு மீடியமாக இருக்குது.
இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன்னா, என்னென்ன இந்த பட்ஜெட்டும் தாங்குதில்லை, கையும் தாங்குதில்லை. நிறைய பார்த்துருப்பீங்களேன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்க வேண்டிய நினைக்கிறேன். இப்படித்தான் இந்த கிறிஸ்மஸ் மாதம் முழுக்க ஒவ்வொரு ஒரு செலிப்ரேஷன் நடக்கும். ஒவ்வொன்று ஒன்று நான் கேட்ச் பண்ணி போடுறேன்னா, வீடியோ எடுக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் என்னுடைய குழந்தைகள் சந்தோஷமாக குதூகலமாக விளையாடுறதை பார்க்க இன்னும் இன்னும் சந்தோஷமாக இருக்குது. சொந்த பந்தங்கள் இல்லாத இந்த நாட்டில் அவங்களுக்கு இப்படி சந்தோஷங்கள் கிடைக்கிறது மேலும் மேலே சந்தோஷமாக இருக்குது. அதோட சேர்த்து உங்களுக்கு நல்ல நல்ல காணொலியோட உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life with Me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமாக இருக்கும். பாய்.